அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் ஒருவருக்கு இருந்தால் மட்டுமே அவங்க வாழ்க்கையில் நல்ல உயர்வும் ஏற்படும். அவங்களுக்கு வரக்கூடிய துன்பம், துயரங்கள், ஆபத்துகள் முன்கூட்டியே குலதெய்வங்கள் அவங்களுக்கு பல்வேறு விதமான அறிகுறிகள் மூலம் அறிவுறுத்தி அதிலிருந்து அவங்களை காப்பாற்றும். இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த குலதெய்வம் நம் மீது கோபமாக இருந்தால் அந்த கோபத்தை தணிப்பதற்கு இந்த ஒரு செயலை நாம் விடாமல் செய்வதன் மூலம் குலதெய்வம் நம் மீது இருக்கக்கூடிய கோபம் குறையும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
மிகப்பெரிய கோவில்களில் ராஜகோபுரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ராஜகோபுரம் தான் அந்த கோவிலுக்கு முதன்மையான ஒரு கோபுரம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வாஸ்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு வீட்டிற்குமே முதன்மையான ராஜகோபுரத்திற்கு இணையான ஒரு இடம் அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய நிலைவாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த நிலைவாசலானது குலதெய்வமும் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் மகாலட்சுமியுடைய அம்சமாகவும் மகாலட்சுமி வீற்றிருக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த நிலைவாசலை சொல்லலாம். பொதுவாகவே நல்ல நறுமணம் என்பது தெய்வீக சக்தி, இறையருள் இருக்கக்கூடிய ஒரு அம்சமாக, ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்கள் வீடு ரொம்ப நல்ல சுத்தமாகவும் நல்ல நறுமணமாகவும் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வீக அம்சமும் இறை சக்தியும் நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த நல்ல நறுமணமும் சுத்தத்தையும் நீங்கள் உங்கள் வீட்டில் என்றென்றும் பராமரிக்கணும். நல்ல நறுமணத்தை பல்வேறு வகையில் நம்ம உருவாக்கலாம். அதில் முதன்மையான ஒரு வழியும் நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்த ஒரு வழியும் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூபம் போடக்கூடிய ஒரு வழி. மேலும் குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்படும். நமக்கு வரக்கூடிய ஆபத்தை குலதெய்வம் தடுத்து நல்வழியும் படுத்தும். அந்த குலதெய்வத்திற்கு நாம் செய்ய வேண்டிய நேர்த்திக்கடனை செய்யாமல் மறந்தாலோ இல்லை காலதாமதம் செய்தாலோ குலதெய்வத்தினுடைய கோபத்திற்கும் சாபத்துக்கும் நம்ம ஆளாகும். அந்த குலதெய்வத்தை சாந்தப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு செயலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தூபம் காட்டக்கூடிய ஒரு செயல் குலதெய்வத்தினுடைய கோபத்தை குறைக்கவும் சாபத்தை நீக்கவும் ஒரு சிறந்த வழி அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் தூபம் காட்டக்கூடிய ஒரு செயல் அதுக்குன்னு சில குறிப்பிட்ட முறைகள் இருக்காம். அந்த முறைப்படி காட்டுவதன் மூலம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் வீட்டில் இறைசக்தியும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒரு கோவிலுக்கு ராஜகோபுரம் என்பது முதன்மையான ஒரு கோபுரம். அதே போல் ஒரு வீட்டிற்கு ராஜகோபுர நிலை என்பது நிலைவாசல் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு வாரத்தில் 2 நாள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நிச்சயமாக தூபம் காட்ட வேண்டும். தூபம் காட்டுதல் என்பது இந்து சாஸ்திரத்தில் மட்டும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அல்ல. இது இஸ்லாமிய மதத்திலும் கடைபிடிக்கிறாங்க, கிறிஸ்தவ மதத்திலும் கடைபிடிக்கிறாங்க. இந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் பல்வேறு மதங்களில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு செயல் வீட்டில் இறை சக்தியை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான சிறந்த வழி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தூபம் காட்டுறீங்க, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முதல்ல நிலைவாசலிலிருந்து ஆரம்பிக்கணும். நிலைவாசல் என்பது என்ன? குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம். நிலைவாசல் என்பது என்ன? மகாலட்சுமி அம்சமாக கருதப்படக்கூடிய ஒரு இடம். அந்த நிலைவாசலில் தூபம் காட்டும் போது குலதெய்வத்தை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணி நீங்கள் தூபம் காட்டணும். அவ்வாறு நீங்கள் தூபம் காட்டும் போது நீங்கள் தெரிந்தும் தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிருந்தீங்கன்னா மன்னிச்சிருங்க, எங்களை காத்து ரட்சிங்க அப்படின்னு சொல்லி உங்கள் குலதெய்வ நாமத்தை உச்சரித்து நீங்கள் தூபம் காட்டினீங்க அப்படின்னா உங்கள் மேல் இருக்கக்கூடிய கோபம், உங்கள் மேல் இருக்கக்கூடிய குலதெய்வம் சாபம் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே தூபம் காட்டுவதன் மூலம் பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தீங்கு தரக்கூடிய, நோய் தரக்கூடிய பல்வேறு விதமான விஷ ஜந்துக்கள், பூச்சிகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த தூபம் காட்டுவதன் மூலம் அந்த பூச்சிகள், விஷ ஜந்துக்கள் அந்த வீட்டிலிருந்து அகலும். மேலும் இந்த கந்திஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் அனைத்தும் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டை நோக்கி கெட்ட எண்ணத்தோட நம்மளை கெடுக்கணும், நம்மளை அழிக்கணும், நம்மளை மிகப்பெரிய பிரச்சனை மாட்டி விடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நம்ம வீட்டு வாசல் நிலைவாசல் தாண்டி உள்ளே வர முடியாது. அந்த எண்ணம் நிலைவாசலே தடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சக்தி அந்த குலதெய்வ அம்சமாக கருதப்படக்கூடிய நிலைவாசலுக்கு உண்டு. அந்த நிலைவாசலுக்கு நம்ம தூபம் காட்டுவதன் மூலம் இந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படுகிறது. நிலைவாசலுக்கு பிறகு நம்ம வீட்டுக்குள் சென்று பூஜை அறையில் நாம் தூபம் காட்ட வேண்டும். ஒவ்வொரு வீட்டில் பூஜை என்பது தெய்வங்கள் இருக்கக்கூடிய, இறைசக்தி இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் தூபம் காட்டுவதன் மூலம் நம் குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம், நாம வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் அனைத்தும் மனம் குளிர்ந்து நம் மேல் இருக்கக்கூடிய கோபம் குறையும், நம் மேல் இருக்கக்கூடிய சாபங்கள் நீங்கும், நமக்கு தேவையான அருளும் ஆசியும் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பூஜைக்கு அடுத்து நமக்கு உடல் அளவில் ஆற்றலையும் சக்தியும் தரக்கூடிய ஒரு இடம் சமையல் அறை. இந்த சமையல் அறை என்பது பூஜைக்கு சமமான சக்தி கொண்ட ஒரு அறையாக கருதப்படுவதால் சமையல் அறையில் நாம் தூபம் காட்ட வேண்டும். சமையல் அறையில் தூபம் காட்டும் போது நமக்கு உடல் சக்தி அதிகரிக்கிறது, ஆரோக்கியமான உணவு கிடைக்கிறது. இந்த சமையல் அறையில் மகாலட்சுமி அம்சமாக கருதப்படக்கூடிய தானியங்கள், உப்புகளுக்கு நாம் தூபம் காட்ட வேண்டும். ரொம்பவும் கவனமாக சமையல் அறையில் தூபம் காட்ட வேண்டும். ஏன்னா கேஸ் அடுப்பு இருக்கும், நீங்கள் கவனம் குறைஞ்சிச்சுன்னா தீ விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. சமையல் அறையில் ரொம்ப கவனமாக நீங்கள் தூபம் காட்ட வேண்டும். அடுத்த ஒரு அறையாக வீட்டில் செல்வம், செல்வாக்கு, சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமாக பீரோ, செல்வம் இருக்கக்கூடிய அறையில் தூபம் காட்ட வேண்டும். செல்வத்தின் அதிபதிகளான குபேரர், மகாலட்சுமி, மகாவிஷ்ணுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கப்பெற்று செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும், செல்வம் மென்மேலும் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வீண் விரயங்கள் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே தூபம் காட்டும் போது பெரும்பாலுமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பிராணி. ஆனால் நம்ம முன்னோர்கள் சாம்பிராணி மட்டுமல்லாமல் பல்வேறு விதமான மூலிகை பொருட்கள், பல்வேறு விதமான சிறப்பு வாய்ந்த பொருட்களை கொண்டு தூபம் காட்டியிருக்காங்க.
வெண்கடுகு போட்டு தூபம் காட்டணும் அப்படின்னா எதிரிகள் தொல்லை நீங்கி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தனம், ஜவ்வாது, அருகம்புல், வேப்பிலை, மருதாணி, துளசி இது போல பல்வேறு விதமான பொருட்களை கொண்டு தூபம் காட்டலாம். ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்துவமான பலன்களும் மகிமைகளும் உண்டு. ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வெவ்வேறு விதமான தூபங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். இந்த தூபம் போடக்கூடிய ஒரு பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு இருமுறை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை காலையில் தூபம் போட வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலுமே இரண்டு விதமான தெய்வங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4, 6 இந்த நேரங்களில் வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் தரக்கூடிய மகாலட்சுமியை வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அந்த நேரத்தில் வீட்டு வாசலில் நீர் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றி மகாலட்சுமியை வரவேற்பாங்க. எந்த வீட்டு வாசல் மிக தூய்மையாகவும் கோலம் போட்டும் மங்கள விளக்கேற்றி வழிபடுகிறார்களோ அந்த வீட்டிற்கு மகாலட்சுமி நிச்சயமாக வந்து அந்த வீட்டிற்கு தேவையான ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் அருள் புரிவாங்க. இரண்டாவது தெய்வமாக சூரியன் உதித்த பிறகு அவங்களுடைய குலதெய்வம் அவங்க வீட்டு பூஜைக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், காலையில் எழுந்து குளிச்சுட்டு அவங்களுடைய குலதெய்வ நாமத்தை உச்சரித்து அந்த நாளை தொடங்குகிறார்களோ அந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய குலதெய்வம் வந்து அவங்களுக்கு தேவையான அருளையும் ஆசியும் வழங்கும் என்பது ஐதீகம். இறுதியாக நிலைவாசல், பூஜை அறை, சமையல் அறை மற்றும் செல்வம் வைத்திருக்கக்கூடிய அறை ப்ளஸ் இடம், இந்த இடங்களெல்லாம் நாம் தூபம் காட்டிட்ட பிறகு இறுதியாக நாம் வீட்டுடைய மையப்பகுதி ஹாலில் அந்த தூபம் காட்டணும். அந்த இடம்தான் நாம் அதிகமாக இருக்கக்கூடிய, விவாதம் செய்யக்கூடிய, அதிகமாக நம்மளுடைய நேரத்தை கழிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அந்த இடத்தில் நாம் தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், தப்பான விஷயங்கள் அகல்வதற்கு, விலகுவதற்கு அந்த இடத்தில் தூபம் காட்டுவதன் மூலம் மேலும் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். அந்த இடத்தில் தேங்கியிருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் குறையும். மேலும் தூபம் காட்டுவது எந்த அளவுக்கு நேர்மறையான ஆற்றலையும் தெய்வீக சக்தியும் உருவாக்குமோ அதே போல் இறை வழிபாடு செய்யும் போது மணி ஓசையும் ஒலிக்க செய்ய வேண்டும். மணி ஓசை ஒலிக்க செய்வதன் மூலம் நம்ம வீட்டில் தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலும் அதிகரிக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.